நம்ம Om Sai Real Estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு பேஸில் ஃபுல் ஃபென்சிங்கோடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான 1 ஏக்கர் 40 சென்ட் தான் பார்க்குறோங்க. உங்களுக்கு பாதி வந்து தென்னந்தோப்பாக இருக்குது, மீதி பாதி வந்து பார்த்தீங்கன்னா அளவான வயசு கண்ணு மரம் தென்னம்பிள்ளைக வச்சு விட்ருக்காங்க. இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து எல்லாமே செப்பரேட்டாக வந்துடுது. தார் ரோடு பேஸு, தனி கிணறு, உங்களுக்கு எல்லாமே செப்பரேட்டாக வந்துடுது. தனி கேட்டு, ஃபுல் ஃபென்சிங் வித் தனி கேட்டோட வந்துடுதுங்க. வந்து நேரில் வந்து பாருங்கள், ப்ராப்பர்ட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. மெயின் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் வந்து லேண்டு வந்து ரொம்ப ரொம்ப பக்கமாகவே அமைஞ்சிருக்குது. 1 கிலோமீட்டருங்க கூட மேக்ஸிமம் நான் சொல்கிறது தான், 1 கிலோமீட்டர் தான் மேக்ஸிமம் வரப்போகுதுங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிக்கின்னா பேசி பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற லேண்டை பொறுத்தளவுக்குங்க, லேண்டு வந்து உங்களுக்கு வடக்கிபாளையம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குது. பொள்ளாச்சிக்கும் கிணத்துக்கடவுக்கும் சென்டரில் வடக்கிபாளையம் அப்படிங்கிற ஒரு ஏரியாங்க, வடக்கிபாளையம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. Pollachi to Nadupuni main highway road பேஸ்லேருந்து மிக அருகில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து 1 கிலோமீட்டரில் வந்து லேண்ட் அமைஞ்சிருக்குது. லேண்டோட ஃபுல் வீடியோமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம், பாருங்கள். 1 ஏக்கர் 40 சென்ட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வற்றாத தனி கிணறு வந்துடுது. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா, நல்ல ஆழமான பெரிய கிணறுங்க. தண்ணி எப்போவுமே வந்து இந்தியாவில் தான் வாட்டர் சோர்ஸ் இருக்குது உங்களுக்கு. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கேரளா பார்டருக்கு பக்கமாக இருக்குது. பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ஹைவே ரோடுக்கு மேற்கு பகுதியில் லேண்ட் அமைஞ்சிருக்குது. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு அதிகபட்சமாக ஒரு 40 நிமிஷத்தில் வந்துடலாமுங்க. 35லேருந்து 40 நிமிஷத்தில் வந்து நம்ம லேண்டுக்கு வர மாதிரி மிக அருகில் அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக பொள்ளாச்சி கோயில்பாளையம் ஏரியாவில் கோயம்புத்தூர் மெயின் ரோடுக்கு பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த லேண்டை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். லேண்டு வந்து பாதுகாப்பாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபென்சிங் போடப்பட்டிருக்கு. வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல் சரௌண்டிங்குமே நம்ம காமிச்சிருக்கிறோம். ஃபுல் ஃபென்சிங் போட்டு தனி கேட்டுங்க, தனி பத்திரம் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா செப்பரேட்டாக இருக்குது. எதுலேயுமே உங்களுக்கு ஜாயிண்ட்டு கிடையாது. ஓனர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த லேண்டுக்கு ஓனர் அப்படிங்கிறது சிங்கிள் ஓனர், சிங்கிள் சிக்னேச்சர் தானுங்க உங்களுக்கு. ரீசெண்டாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயருக்கு முன்னாடி தான் கார்டு வாங்கினார். கோயம்புத்தூர்ல இருக்கார். அதாவது லேண்ட் ஓனர் வந்து பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்காருங்க. ஸோ இப்போ ஒரு ஒரு பர்பஸ்க்காக கோயம்புத்தூரில் மெயினில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்காக தான் வந்து சேல் பண்ணுறாரு. ஸோ உங்களுக்கு வந்து பக்கா லீகல் ஒப்பீனியனோட கிளியராக இருக்குது. ரோடு ஃபேஸ் கிட்டத்தட்ட வந்து மொத்தம் 1 ஏக்கர் 40 சென்ட்டுக்கு 300 அடி ரோடு பேஸ் வந்துடுதுங்க. ரோடு பேஸ் பக்காவாக தார் ரோடு பேஸே வந்துடுது. கவர்மெண்ட் தார் ரோடு மேலே நம்ம காடு வந்துடுது. மெயின் ஹைவே ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ எல்லா விதத்துலையுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு நம்ம ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து 1 ஏக்கர் 40 சென்டில் ஒரு 40 சென்ட் 50 சென்ட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தென்னை மரம் வச்சுருக்காங்க. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அளவான வயசு, கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் நாட்டு தென்னம்பிள்ளைகள் தான் வச்சுருக்காங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல்லாமே ஃபென்சிங் போட்டிருக்குது. நீங்கள் ஃபென்சிங் கல் தெரியுது பாருங்கள். இந்த பாக்ஸ் அப்படியே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய லேண்டுக்கு சேர்ந்ததுங்க. நம்ம வாங்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது வந்து நல்ல செம்மண் காடு ஏரியா வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஏரியா. வாட்டர் சோர்ஸ் எல்லாம் பார்த்துட்டீங்க. இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நேரில் வந்து பாருங்கள். செப்பரேட்டாக தான் எல்லாமே வேணும்னு சில பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த 1 ஏக்கர் 40 சென்ட் நம்ம ஓம் சாய் சைடு கொடுக்குது.
ரேட் அப்படின்னு பார்க்கும் பொழுது 1,05,00,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு 1 க்ரோருக்கு வந்து நான் ரவுண்டாக பண்ணி கொடுக்குறேன். நேரில் வந்து பாருங்கள், ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் நேரில் பார்க்கும் பொழுது எவ்வளோ தூரம் நம்ம நெகோஷியபிள், அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக வந்து கிரையம் பண்ணிக்கிறீங்களோ அதை பொறுத்து நம்ம இன்னும் கொஞ்சம் கூட நம்ம பேசி பார்க்கலாம். நீங்கள் ஜஸ்ட்டு வந்து பாருங்கள். யாருமே லேண்ட் வீடியோவை பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து பார்க்க பாருங்கள். நம்ம ஓம் சாய் செட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது லேண்டு வந்து தேவைப்பட்டாலும் கால் பண்ணி நீங்கள் நம்ம ஓம் சாய் சைடு கேட்டுக்கலாம். வடக்கிபாளையம் ஏரியா, கோயில்பாளையம், கிணத்துக்கடவு ஏரியாவில் நம்ம லேண்டு சேலுக்கு இருக்குதுன்னா கிணத்துக்கடவு பொள்ளாச்சியில் நீங்கள் தாராளமாக நம்ம கால் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக நீட்டாக பண்ணி கொடுக்குறோம்.